பாரத மணித்திருநாடு.
மட்டுமல்ல, தமிழறிஞர்களை.
ரொம்ப பிடித்த ஒரு கூற்று இது. ஒரு பெண் கல்வி கற்க வேண்டும், கல்வியால் துணிவு வரும், அறிவு வளரும், தன் காலில் தானே நிற்கக்கூடிய அந்த சக்தியை அவள் பெறுவாள். அப்போதான் அவள் வயிற்றில் பிறக்கின்ற குழந்தைகள். எவ்வளவு அருமையான ஒரு ஓமை சொல்கிறார் பாரதி. ஒரு சாதாரண நிலத்தில் போடக்கூடிய விதை வளர்வதை விட ஒரு தரமான சத்துள்ள உரமான ஒரு நிலத்தில் போடப்படுகின்ற விதை நன்றாக வளரும். நிலத்தின் தன்மை பயிர்க்கு உளதாகுமாம். ரொம்ப அருமைங்க. தமிழ்ல வந்து ஓமை இவ்வளவு அழகாக பாரதியை போல நடைமுறை வாழ்க்கையோடு இணைத்து சொன்னவன் யாரும் கிடையாது. எப்படி நிலம் நன்றாக இருந்தால் பயிர் நன்றாக இருக்குமோ அதே போல ஒரு பெண் படித்தவளாக, அறிவுள்ளவளாக, துணி உள்ளவளாக இருந்தால்தான். ஏன்னா அப்போ வந்து சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த காலகட்டம். அப்போ துணிவான பிள்ளைகள் எங்கிருந்து வளர முடியும்? முட்டாள்தனமான தாயிடம் வளர முடியுமா என்று யோசிக்கிறார் பாரதி. நிலத்தின் தன்மை பயிர்க்கு உளதாகுமாம். நீச தொண்டு அப்படின்னு யாரை பார்த்தாலும் பயப்படுது. நீச தொண்டு மட.
ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும்.
அடுத்த தலைமுறையை சார்ந்த கவிஞர்கள். ஒரு சாதாரண பேச்சாளராக உள்ளே நுழைந்தேன். பிறகு செயற்குழுவுக்கு வந்தேன். பிறகு இணை செயலாளராக இருந்தேன். இந்த ஆண்டு சென்னை கம்பன் கழகத்தின் பொன்விழா ஆண்டு. ஒரு செயலாளராக சென்னை கம்பன் கழகத்தின் வரலாற்றில் முதல் பெண் செயலாளர் நான் தான். எனவே ஆசிரியரும் மாணவியும் பாரதியை, கம்பனை நாங்கள் புகழ் பரப்புகின்ற பணியில் ஈடுபட்டிருக்கிறோம் என்றால் இதெல்லாம் எங்களுடைய முன்னோடிகள் பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் கிடைத்த வெற்றி. எனவே அந்த வகையில் அந்த அழைப்புகளை பார்த்தால்.
பேசி அது போய் சேரணும்னு தெரியல. ஏன்னா அதனால எனக்கு கொஞ்சம் மன்னிச்சுங்க. நான் தங்கிலீஷில் பேசுகிறேன், தமிழும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் அப்பப்போ வந்தால் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. சாரதியா நம்பி அரூரான் அக்கா சொன்ன மாதிரி இது ஒரு milestone, seventy fifth year of Bharathiyar Tamil Sangam. And அது இங்கே பாரதி வித்யா பவனில் செலிப்ரேட் பண்ணுறதுல எங்களுக்கு மிக மிக பெருமை. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது லைஃப்பில். ஒன்ஸ் இன் லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிற மாதிரி எனக்கு இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நான் இவ்வளோ வருஷம் நான் அவரை வியந்து பார்த்துருக்கேன் பாரதியாரை. பட் இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் வந்து இது ஒரு மூணு மாசமா என்கிட்ட உலகநாயகி வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பிளானிங் வந்து ஆஹ், ஒரு ஒரு சின்ன லெவலில் இருக்கிற பிளானிங் கிடையாது. வெரி ஒரு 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 இதுக்கு பின்னாடி இருக்கிற எஃபர்ட் ஒரு ஹியூமங்கஸ் டாஸ்க் எடுத்துட்டு அவங்க பண்றாங்க. இதுக்கு எங்க ரோல் என்னன்னா, பாரதிய வித்யாபவனை பத்தி நான் சுருக்கமா சொல்லியே ஆகணும். இங்க பாரதிய வித்யாபவன் நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல Munshi is our founder. Mahatma Gandhi was then fighting for the freedom of India. So முன்ஷியை கூப்பிட்டு சொன்னார் இந்த மாதிரி, see, while we are fighting for freedom of this country, we have to take forward the cultural heritage. Uh, So இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கே என் முன்ஷி அவர்களிடம் கொடுத்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூமெண்ட்டாக தான். This is not an institution. Today it is known as an institution, but it's a movement actually. The first Kendra was started in Delhi. அதுக்கப்புறம் வந்து this is the second Kendra. இது வந்து எங்களுக்கு மகாபெரியவா போட்ட ஒரு பிச்சைன்னே சொல்லணும் இந்த இடம். ஆஹ் அது ஒரு பெரிய கதை, அது இந்த நேரத்தில் நான் விளக்கல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு மூமெண்ட்ல நாங்கள் பின்னணியில இருந்து தான் எல்லாமே பண்ணணும். எங்கள் ரோல் வந்து we will enable, we will see to that that whether anything in the space uh, of culture ஆகட்டும், ஆர்ட்ஸ் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், இது எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நாங்கள் பின்னணியிலிருந்து கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுவோம். எங்களை hundred percent you can take us and count on us. We will be always there. Thank you so much.